திரு திருமதி சண்முகநாதன் கமலாதேவி தம்பதிகள் இன்று நாற்பத்தி ஐந்தாவது வருட திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது திருமண நாளில் முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியில் சிறப்பான இடம் ஒன்றில் இந்த திருமண நாள் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக இந்த திருமண நாள் நிகழ்வுகள் அங்கு இடம்பெற்றுள்ளது. கேக்கு வெட்டி பாயாசம் மற்றும் அழகான சாப்பாடுகள் கொடுத்து அந்த உள்ள மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டு இந்த நிகழ்வு வெற்றிகரமாக கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே இன்றைய நாளில் திருமணத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பதிகள் திரு திருமதி சண்முகநாதன் கமலாதேவி தம்பதிகளுக்கு எமது நாற்பத்தி ஐந்தாவது திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி அண்ணா. ஏற்பாடு செய்து கொடுத்த இரும்புரை அவர்களுக்கு மிக்க நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் சண்முகதாசன் கமலாதேவி என்பவர்களுடைய திருமண நாளினை முன்னிட்டு மதிய உணவு வ- வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் அவர்களுடைய திருமண நாளினை விமர்சனையாக கொண்டாடுவதற்கு புலம்பெயர் இடத்திலிருந்து இப்பிரதேசத்திற்கும் மக்கள் பயனடைய வேண்டும் என்ற வகையில் இவ்வுணவினை அன்பளிப்பு செய்தமைக்கு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். அத்தோடு இன்றைய நாள் அவர்கள் சீரும் சிறப்பும் பெற்று நீடூடி காலம் வாழ்க வாழ்க என அவர்களுக்கான திருமண வாழ்த்தினையும் வழங்கி நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி.
தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. Vanni mainthan vanni mainthan வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம்.